தீயவா நீ என் தூயவா அத்தியாயம் நான்கு. கீழே விழுந்து கிடந்த துளசி வலியில் முகத்தை சுருக்கியபடி கை காலை உதறிக்கொண்டு அவன் முன்னால் எழும்பி நின்றவள் ஹைதா என்று அவனை திரும்பி பார்க்க, மூச், இன்னொரு வாட்டி அந்த வார்த்தையை யூஸ் பண்ண உடம்பு முழுக்க தேளை விட்டு கடிக்க விட்டுடுவேன் ராஸ்கல். என்ன சொன்ன? கல்யாணம், தாலி, புருஷன், பிளா பிளாவா? What nonsense! ஹா, என்ன பேசிக்கிட்டு இருக்க? நல்ல வேளை வெளியே யாரும் இல்லை. யாராவது இதெல்லாம் கேட்டிருந்தா என்னோட பிரஸ்டீஜ் என்ன ஆகியிருக்கும்? ஐத்தா, என்ன கோபமா இருந்தாலும் உட்கார்ந்து ஆறாமற பேசிக்கலாம், கோவப்படாதீங்க ஐத்தா. எங்கிருந்து வந்து தொலைச்சுது, அவனே ஒரு மாடல் காட்டான், வந்து மாட்டுதுக்கு பாரு என்று பதறி போன பல்ராமோ, ஏமா ஏமா நீ வெளியே போ, நேரங்காலம் தெரியாம வந்து பேசிக்கிட்டு என்று அவள் அருகே வர, பல்ராம் உன் டியூட்டி முடிஞ்சிருச்சுல, ம் கிளம்பு. தீயவா உன்னை பத்தி தெரியாம வந்து நின்னுருச்சு போல இருக்கு, நான் அந்த பொண்ணுகிட்ட பேசி புரிய வச்சு அனுப்பி விட்டுறேன்டா, எதுவும் குண்டக்க மண்டக்க பண்ணிராத. நண்பன் தோளை தொட தீயாக அவனை முறைத்த தீயவனோ, தெரியாம பண்ணாளா, பிளான் பண்ணி வந்திருக்காடா, பாரவ முகத்துல கொஞ்சம் கூட பயமே இல்லை, எப்படியாவது என் கூட ஒட்டிக்கிட்டு இந்த காசு பணம் பங்களா எம்எல்ஏ பொண்டாட்டிங்கிற அந்தஸ்துல வாழணுங்கிற ஆசையில வந்திருக்கா, புரியல? நான் ஒருத்தி முகத்தை பார்த்தாலே ஆ முதல் அக்கு வரைக்கும் அத்தனையும் எனக்கு தெரிஞ்சிரும்டா. சரிடா, நான் ஏதாவது சொல்லி உனக்கு என்ன கரிசனை, உன்னை வெளியே போன்னு சொல்லி பத்து நிமிஷம் ஆகுது, கெட் அவுட் என்று தீயவன் கத்திட பல்ராம் பெருமூச்சு விட்டுவிட்டு ஃபைல் அனைத்தையும் மேஜையில் வைத்தவன் பின்னால் இருக்கும் அவன் தங்கியிருக்கும் கெஸ்ட் ஹவுஸை நோக்கி நடக்க ஆரம்பித்து விட்டான். ம், இப்ப சொல்லு உன் பிரச்சனை என்ன என்று சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்தான் தீயவன். துளசியோ அவன் முன்னால் கையை பிசைந்தாலும் பயம் இருந்தாலும் கூட அவனை எதிர்கொண்டுதான் தீருவேன் என்ற தைரியத்தோடு துளசி நிற்பதே பெரிதுதான். நான் துளசி, நீங்க பாட்டுக்கு தாலியை கட்டி விட்டுட்டு வந்துட்டீங்க. எங்க வீட்டுல எனக்கு வேற கல்யாணத்துக்கு தயார்படுத்தினாங்க ஆயித்தான், அதான் ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி உங்களை தேடி ஓடி வந்துட்டேன். இதோ அன்னைக்கு கல்யாணத்துக்கு வரும்போது இதை விட்டுப்புட்டு வந்துட்டீங்க, இதை வச்சுதான் உங்களை தேடி வந்தேன். எரிச்சலாக அவள் பேச்சை கேட்டான். சத்தியமா உங்க காசு பணம் பதவி இதுக்காகெல்லாம் வரலாய்தான், நம்புங்க என்று அவன் விட்டு விட்டு வந்த அந்த காகிதத்தை நீட்டிட அதை தன் காலால் தட்டி விட்டவன், அன்னைக்கே படிச்சு படிச்சு சொல்லிட்டு தானே வந்தேன், இந்த கல்யாணம் ஜஸ்ட் பொம்மை கல்யாணம்னு, நீ எனக்கு லீகல் பொண்டாட்டி கிடையாதுன்னு பணத்தை வாங்கிட்டு எல்லாத்துக்கும் சரி சாமி சரி சாமின்னு போட்டுட்டு உன்னை என் பக்கத்துல உட்கார வச்சுட்டு இப்ப பின்னாடியே அனுப்பிவிட்டு பிரளயத்தை உண்டாக்க பாக்குறானுங்களா? உன் ஊரையே ஒன்றும் இல்லாம கொளுத்திருவன் ஜாக்கிரதை. ஒழுங்கு மரியாதையா நான் மூணு எண்ணுவேன், அதுக்குள்ள இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு, இல்லைன்னு பையே உன் போனந்தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகும், புரியுதா என்று தீயவன் கண்களை மூடிக்கொண்டவனோ, ஒன்னு ரெண்டு மூணு என்று முடித்துவிட்டு கண்ணை திறக்க அவன் காலடியில் காலை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தாள் அவன் மனைவி. What are you doing என்று அவன் அருவருப்பாக அவளை காலில் தள்ளிவிட்டான். ஐத்தா, என் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. நீங்க கட்டின தாலியை புனிதமா நம்பிதான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீங்க எதுக்காக அந்த தாலியை கட்டினீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுக்கு வேணும்னா அது பொம்மை கல்யாணமா இருக்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் என் கல்யாணம். நீங்க தான் என் புருஷன். உங்களை தவிர என் ஜென்மம் முழுக்க வேற யாரையும் என்னால புருஷனாலா பார்க்க முடியாது. ஐத்தான், என்ன விரட்டிடாதீங்க. நானும் இங்கிட்டு ஏதாவது ஒரு மூலையில இருந்துக்கிறேன். நீங்க என்னை ஏத்துப்பீங்கன்னு நினைச்சு எல்லாரையும் விட்டுட்டு ராவோட ராவா ஓடி வந்துட்டேன். மறுபடியும் அங்க போக முடியாது. போக முடிஞ்சாலும் நான் போக மாட்டேன். உங்க கூட தான் இருப்பேன் என்று அழுது கொண்டே அவனை அண்ணாந்து அவள் பார்க்க எட்டி அவளை மிதிக்க போன தீயவன் தரையில் ஓங்கி மிதித்து விட்டு, பாரு, என்னை கோபக்காரன் ஆக்காத, வீணா ஒரு கொலை பண்ண வைக்காத. ஏற்கனவே ஏகப்பட்ட கொலை பண்ணிட்டேன். அதை மறைக்க ஏகப்பட்ட ஃபோர்ஜரியும் பண்ணியிருக்கேன். உன்னை கொல்றதோ இல்லை உன்னை கொன்னுட்டு மறைக்கிறதோ எனக்கு ஜுஜிபி மேட்டர் என்று சொடுக்கு போட்டவனோ, உன்னை போட்டு தள்ளுறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது. ஏதோ தெரியாதனமா வந்து இங்க மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஒழுங்கா இந்த தாலியை கழட்டி வச்சுட்டு கிளம்புற வழியை பாரு. ம், நான் போமாட்டேன். What you want? பணம் வேணுமா? இல்லை ப்ராப்பர்ட்டி ஏதாவது? இல்லை நகை? எது வேணுமோ கேட்டு வாங்கிட்டு என் முகத்துல முழிக்காம திரும்பி பார்க்காம ஓடிரு. I think உனக்கு லக் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் என் முன்னாடி இப்படி எல்லாம் பேசின பிறகும் இன்னும் உயிரோட நின்றுக்கிட்டு இருக்க நீ. கிளம்பு கிளம்பு என்று தன் பாக்கெட்டை தடவி ஒரு கட்டு பணத்தை தூக்கி அவள் முகத்தில் வீசியவன் போ என்னும் விதமாய் விரலை அசைத்திட துளசியோ மீண்டுமாக பணத்தை எடுத்து கொண்டு போய் டீப்பாயில் வைத்தவள், எனக்கு பணம் எல்லாம் வேண்டாம், நீங்க தான் வேணும். எனக்கு சொத்தெல்லாம் வேண்டாம். உங்க பொண்டாட்டியா நான் இங்க இருக்கணும். எனக்கு நீங்க தர்ற நகை நட்டெல்லாம் வேண்டாம். இந்த தாலி கடைசி வரைக்கும் என் கழுத்துல கிடக்கணும். நீங்க தான் என் புருஷன், உங்க கூட தான் வாழுவேன். என்னை ஏத்துக்கோங்க ஐத்தா. நான் எத்தனை நாள் ஆனாலும் இங்க தான் இருப்பேன். உங்க ஆசை தீர என்னை அடிச்சு போட்டாலும் பரவாயில்ல, நான் போக மாட்டா. அவள் தலைமுடியை பிடித்து தர தரவன இழுத்து கொண்டு போய் வாசலில் போட்டவன், சத்தம் வராம எழும்பி ஓடிரு. என்ன பிளாக்மெயில் பண்ணலாம்னு நினைச்சிட்டு வந்தியா? அதெல்லாம் இங்க நடக்காது. உனக்கும் எனக்கும் நடந்தது மைனர் கல்யாணம். சட்டப்படி அது செல்லவும் செல்லாது. உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்ததுக்கான அத்தாட்சி கூட இல்ல, ரிஜிஸ்டர் பண்ணல. ஊருலகத்துக்கு தெரியாத அந்த கல்யாணம் கடைசி வரைக்கும் வெளியே தெரியாது, தெரிய விடவும் மாட்டேன். என்னோட எய்மெல்லாம் ரொம்ப பெருசு. நீ தேவை இல்லாம மூக்கு நுழைச்சு மூச்சை விட்டுட்டு போயிடாத. காலையில இந்த இடத்துல நீ இருக்கக்கூடாது. லாஸ்ட் வார்னிங் கொடுக்குறேன். நாளைக்கு இங்கிருந்த என்னோட அரக்கத்தனமான முகத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும், புரியுதா? கெட் அவுட் என்று விட்டு தீயவன் கதவை இழுத்து மூடிவிட்டு திரும்ப வெள்ளை சேலையில் தன் அரைவாசலில் நின்று அவனை பார்த்து கொண்டிருந்தாள் அவரின் தாய் தேவகி. உன்னை யாரு வெளியே வர சொன்னது?
இல்ல, சத்தம் கேட்டு வந்தேன் என்ற தன் தாயை எரிச்சலாக பார்த்தவன், உன் ஆசைக்கு ஆசை நாயகியா எவன் கூடயோ படுத்து கிடந்தல, அதோட போய் தொலைஞ்சிருக்க வேண்டியதானே, உனக்கெல்லாம் எதுக்கு புள்ள, என்னதான் பெத்தெடுத்தியே அதுக்காவது கௌரவத்தை அந்தஸ்தை கொடுக்க முடிஞ்சுதா உன்னால? வப்பாட்டி மகன்னு ஊரெல்லாம் என்னை கேவலமா பேசிட்டு இருக்காங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் இந்த இடத்துல வந்திருக்கேன். இந்த இடத்த விட்டு என்னை யாருமே கீழே இறக்க விட மாட்டேன். ஏதோ என்னை பெத்ததுக்கு கூலியாத்தான் உன்னை இங்க கௌரவமா வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருக்கேன். என் முகத்துல உன்னை முழிக்க கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இப்ப எதுக்கு அறையை விட்டு வெளியே வந்தா என்று கேட்ட தன் மகனை வலியோடு பார்த்து சிரித்த தேவகி மீண்டுமாக பதில் சொல்லாமல் போய் அறைக்குள் பதுங்கிக் கொண்டார். அவன் முகத்தில் முழித்தால் இது எப்போதும் நடக்கும் காட்சிதான். மழுங்கி போனது மனது. என் பிள்ளையை பார்க்க ஒரு வாய்ப்பு என்று மறைந்திருந்து மகனை பார்த்து பூரிக்கும் தாய்தான் தேவகி. என்ன சாபமோ, காதலித்தவன் திருமணமானதை மறைத்து இவரை வப்பாட்டியாக்கிவிட்டான். பெத்த மகன் அவளை மனுஷியாகவே பார்ப்பது இல்லை, ஊரார் வேசியாக பார்க்கின்றனர். கூனி குறுகி ஒரு வாழ்க்கை. பெருமூச்சு விட்டார் அவர். எல்லாருக்கும் உலகத்துல தாய்னா தெய்வத்துக்கு சமானம், ஆனா எனக்கு மட்டும் உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்கு, சை என்று மகன் பேசிய கூசும் வார்த்தைகளை கேட்டு தினம் தினம் கூசி போய் நின்றாள் தேவகி. சிங்கத்துக்கு வேட்டையாடதான் தெரியும், இந்த தீயவனுக்கு தீங்கு செய்ய மட்டுமே தெரியும். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை இரவு ஏழு மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. தீயவா நீ என் தூயவா. விடை பெறுகிறேன் நான் உங்கள் ஆர்ஜே தியா.